ஹலோ, நான் இங்கே நின்று பேசட்டுங்களா? பரவாயில்லையா? சரி, thank you so much. எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இங்கே வந்திருக்கிற guest Karthik sir, Venkat Prabhu sir and Karthik Subbaraj sir, thank you so much. உங்களோட பிஸி ஸ்கெட்யூலில் நீங்கள் இல்லைன்னா ஃப்ரீயாக இருந்தால் கூட you've taken time off your life and you've come here to bless us, to greet us on this day. அதுக்கு ரொம்பவே நன்றி. அண்ட் நீங்கள் வந்திருக்கிற மீடியா அண்ட் ப்ரெஸ் நண்பர்களுக்கு ரொம்பவே நன்றி. தண்டேலுங்கிற படம் வந்து ஃபர்ஸ்ட் நான் கோவிட் டைம்ல ஒரு சின்ன ஒரு டுவெண்ட்டி பேஜ் ஒரு நிஜமாக நடந்த சம்பவத்தை தான் வந்து எனக்கு அது ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து இவ்வளோ அழகான ஒரு லவ் ஸ்டோரியாக மாற்றி ஒரு I think it took three years for them to come up with this. அதனால அந்த ஜேர்னி வந்து அப்போ இருந்து ஆரம்பிச்சு இப்போ கூட ஒரு one and half years we've shot for the film. It's been quite memorable journey. அதை வந்து இவ்வளோ அழகாக எங்களுக்கு டிரெக்ட் பண்ணி கொடுத்த சந்து அஹ் சந்து காருకి and such a co-star who is a sport where அவங்க வந்து அந்த ஒரு வருஷத்துல நான் நெக்ஸ்ட் என்ன படம் பண்ண போறேன், நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அது எதுவுமே யோசிக்காம அப்படியே ஒரு ஒன்றரை வருஷத்தை ஒதுக்கி இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருந்தா கூட இவர் கொடுத்துருப்பாரு. He was that hungry to do good characters. அதனால it was such a nice experience. Thank you so much Vijay. And D S P garu, இவ்வளோ அழகான பாட்டு. எனக்கு தமிழ் பத்தி தெரியல, பட் தெலுங்குல வந்து அங்க நிறைய பேருக்கு அங்க இருந்த பாட்டுலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. And in Telugu I've always seen that love story வந்துச்சுன்னா பாட்டு ரொம்பவே முக்கியம். அவங்க ரொம்பவே அதை செரிஷ் பண்ணி they'll own it. அந்த பாட்டு வந்து புஜ்ஜி தல்லியா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த ஹைலசோ ஹைலசா இருக்கட்டும், they just own the song. So thank you so much இவ்வளோ ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் கொடுத்ததுக்கு படத்துக்கு. அண்ட் அரவிந்த் காரு, நான் அவர் விளையாட்டுக்காக சொன்னாரோ இல்லையோ எனக்கு தெரியல, but I really feel like அவர் எனக்கு அவர் அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற மாதிரி. ஃப்ரம் மேக்கிங் ஷூர் that எல்லாமே கரெக்டாக போகுது, even when I'm sick, taking care of me, making sure நீ இது வேணா இது பண்ணு, இது பண்ண வேணாம், எல்லாமே அவ்வளோ கேர் எடுத்துக்கிட்டு. அண்ட் as a producer இது ஒன்றரை வருஷம் ஆயிருந்தா கூட அது வந்து ஒரு டைம் கூட மூஞ்சி சுளிக்காம இப்பவும் வந்து உங்களுக்கு பண்ணணுமா ஷூட், நீங்க போய் பண்ணுங்க அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு மெக்னானிமஸ் ஹார்ட்டோட இருக்கிற ஒரு producer. So we very blessed to have you sir. Thank you so much. And இன்னைக்கு ஸ்டார் ஆஃப் the evening சொன்ன கருணா ச- கருணாகரன் அவர் தான் சொல்லணும். ஏன்னா வர எல்லா கெஸ்ட்டும் வந்து ஒரு நிமிஷம் வந்து சொல்லிட்டு இமீடியட்டா சொல்றாங்க. So congratulations, welcome to the Telugu industry. அவர் சும்மா தான் சொல்றது, எனக்கு அது பண்றதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னு, பட் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் ஆன் பாயிண்டா இருந்துச்சு. தேவிஸ்ரீ பிரசாத் గారు சொன்ன மாதிரி அது it was very very special and I hope உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்திருக்கணும். இதுக்கப்புறமும் நிறைய பண்ணும் பானு గారు. அண்ட் அது கூட சேர்ந்து நான் எங்க நரேன் గారు எல்லாரும் கூட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல இருக்கும்போது படத்தோட சேர்ந்து நம்ம என்னவா க்ரோ ஆகணுங்கிறது பார்ப்போம். இவங்க எல்லாருக்கிட்டையுமே நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன்.
அதனால இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. Thank you very very much. And வர செவன்த் ஆஃப் ஃபெப்ரவரி படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாத்துக்குமே பார்த்து பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you so much. Thank you, thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சென்னை? யாரோ ஒருத்தர் மட்டும் சொல்றேன், நல்லா இருக்கு. So very good evening and very happy. Thandel வந்து கண்டிப்பா ஒரு ஸ்பெஷல் படமா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். டைரக்டர் இங்க இல்லை, கரெக்டா சந்து மொண்டேட்டி சார் எங்கேயோ சென்சர் விஷயம் போயிருக்காரு சொன்னாங்க. But first of all I would like to thank, இந்த படத்தை பத்தி ஃபர்ஸ்ட் எனக்கு பேசுனது வந்து இது சந்து. No, I'm அப்படியா? பாத்தீங்களா, ஒரு மனுஷன் அவனை வந்து எவ்வளவு விதமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படி எப்படி எனக்கு ஒரு மனுஷன் இருக்கிற பகுதி இல்லாத நிறைய யூஸ் பண்ணிக்கிறாங்க. Anyway, Chandu sir has been working very hard uh, for his film, so I think he's in some work. நாங்களும் அப்படி தான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மிக்சிங் சுத்திட்டே இருக்கோம், நடுவில் இங்க வந்தோம். பட் எனிவேஸ், ஃபர்ஸ்ட் வந்து தண்டேல் படத்தை பத்தி எனக்கு ஃபோன் பண்ணி பேசினது வந்து நம்ம சாரி பன்னி வாசு அண்ட் நம்ம director Chandu sir. And first ஒரு ஒன் லைனராக சொன்னப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சு இந்த படம். அண்ட் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து படம் முழுக்க கேரி ஆச்சு. And we all really thoroughly enjoyed making and working on this film. So I think உங்க எல்லாரும் கூட இது அவ்வளோ பிடிக்கும் நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஆஹ், கடல் வந்தாலே தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் ரொம்ப கனெக்ட் ஆகிடும். ஆஹ் கடல்ல பேஸ் பண்ண ஸ்டோரி ஏதாவது எது இருந்தாலும் அந்த ஃபிஷர்மேன் போட்ஸ் அந்த மாதிரி இந்த படம் கூட I think it be it will become one of those films which will be very close to heart அப்படின்னு நான் நம்புறேன். And then uh, thanks to Allu Arvind uncle. Uncle, you have always been a great support and his family too, of course. எனக்கு சின்ன பையன்ல அவருக்கு தெரியும். அந்த மாதிரி he's always a music lover and uh, a talent lover. <laughs> So thanks for producing this film, uncle. It's a great movie to be on board. And um, Chai, my dearest brother and my dearest friend, you have done a fantabulous job. I think uh, நான் ஃபர்ஸ்ட் வந்து நாக சைத்தன்யாவை வந்து இதுல பார்த்தப்போ, ஈவன் அந்த போஸ்டர் பார்த்தப்போ நான் வந்து uh, பயங்கர த்ரில் ஆயிட்டேன். I mean, the way he built his body and the way he was looking is இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச சை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. So he really really worked uh, hard for this and uh, it's showing in the film, Chai, and you have done a great great job. So நீங்க எல்லாரும் கண்டிப்பா கைத்தட்டி அஹ், ரசிக்க போறீங்க. அண்ட் சாய் பல்லவி, அவன் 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 சாய் பல்லவி பத்தி பேசுவோம், அவங்க பேர் சொன்னாலே போதும், அதுக்கப்புறம் எதுவும் பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஜெனரலா எல்லாரும் சொல்லிட்டாங்க. மணிரத்னம் சாரே சாய் பல்லவி ஃபேனு சொல்லும்போது நம்ம எல்லாம் என்ன சொல்றது? But anyway, Sai Pallavi, you have done a fantabulous job as always, and I'm also one of your biggest fans, and especially I'm a fan of uh, Her dance. And நிறைய வாட்டி அவங்களுக்கும் சொல்லியிருக்கேன், நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன். அண்ட் இதுலயும் எல்லா பாட்டிலும் பார்ப்பேன், டான்ஸ் வருதா இல்லையான்னு தேடிட்டே இருப்பேன். அதுல நல்ல நல்ல அந்த ஸ்டோரி வந்து வெளியே போகாமலே அந்த பாடலுக்குள்ள என்ன வேணுமோ அதை வச்சு இருந்து அ- அதுலயும் ரொம்ப அழகா சாய் பல்லவியோட டான்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணியிருக்காங்க, பியூட்டிஃபுல்லா கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. So the visuals are so good and the story is so touching, and I think you all have a great time வாட்சிங் this film. And I would like to thank another dear brother, Karthi sir, for uh, being uh, for being kind enough to attend this function and uh, uh, cheering for us. Thank you, sir. You're always family. And Venkat Prabhu brother, thank you so much for all those lovely words. Sir, Karthik Subburaj sir, thanks to you. And uh, sir, uh, நீங்க வந்து கலக்கிட்டீங்க. அவருக்கு வந்து தெலுங்குல பயங்கர சொன்னீங்களே கருணாகரன் சாருக்கு, நாங்களும் வந்து த்ரில் ஆயிட்டோம். உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது இந்த படத்துல. உங்க கேரக்டர் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. The way the character starts and the way it winds up, it's beautifully knitted into the story, and I think it's going to take you places uh, through the hearts of uh, Telugu people as well from this movie. You're doing a great job, sir. Thank you so much. Thank you so much. And uh, Viveka sir, ஒரே நில்லுங்க. எல்லாரும் ஒரு ஜோரா கைத்தட்டுங்க. ஏன்னா நான் வந்து லிரிசிஸ்ட் எப்பயுமே அவ்வளோ வேல்யூ கொடுப்பேன். And first of all, அந்த ரைட்டர்ஸ், எங்கள் அப்பா சத்யமூர்த்தி sir one of the biggest writers from Telugu industry and also lyricist. ஏன்னா நம்ம என்னதான் பாடல் அழகா டியூன் போட்டாலும் அந்த பாடலுக்கு அட்ரஸ், முகவரி வந்து பல்லவி தான், சாய் பல்லவி இல்லை. நான் சொல்றது பாட்டோட பல்லவி. ஸோ பல்லவி தான். அந்த பல்லவி தான் வந்து அந்த பாட்டு என்னன்னு சொல்லும். அது வரைக்கும் அது தனனா தனனா டிடிடின் டிடின்னு தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டியூனுக்கு உயிர் போ- கொடுத்து அதுக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்கிற ஒவ்வொரு லிரிசிஸ்டுக்கும் நம்ம கை தட்டியே ஆகணும். ஆமா, மறுபடியும் தட்டலாம். ஸோ அந்த மாதிரி என் கூட எப்பயுமே ஒரு ஃபேமிலியா, ஒரு பிரதரா, ஒரு ஒரு நாலேஜ் உள்ள, ஒரு பயங்கரமான நாலேஜ் உள்ள ஒரு சில டைம்ஸ் குருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் நிறைய டவுட்ஸ் அவர்கிட்ட கேட்பேன். ஸோ நிறைய தமிழ் பத்தி, லிட்ரேச்சர் பத்திலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விவேகா சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இங்க. அண்ட் இந்த பாட்டு மட்டும் இல்லை, புஷ்பா, புஷ்பா டூ அண்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து நிறைய கந்தசாமி, நிறைய பாடல்கள் அவர் வந்து எக்ஸ்டர்னல் லிரிக்ஸ் எழுதி அதுக்கு அழகு சேர்த்து கொடுத்துருக்காரு. அண்ட் அதே போல தண்டேல் பாட்டு வந்து அப்படியே ம், எந்த எந்த டியூன் எடுத்தாலும், எந்த பாஷையில போனாலும் அந்த பாஷையில இருக்கிற மாதிரி நான் எப்பயுமே ட்ரை பண்ணுவேன். <clears throat> அதுக்கு எனக்கு உதவியான விவேகா சாருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. And once again, thanks to all the chief guests, and um, thank you, thank you uh, to all. Please watch the movie on uh, <clears throat> seven Feb, and I hope you all love it. Thank you guys. Thank you.
வணக்கம்.
அந்த தண்டேல் ஃபில்ம் வந்து ஆக்சுவலி கருணா வந்து ரெட்ரோவில் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ இருந்தே அவர் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போதே வந்து he told about this film. From that time it sounded very exciting for me because the film has a very good director. அவர் சந்துவோட ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸ்லாம் very very interesting films and very great actors, Naga Chaitanya sir and Sai Pallavi madam. பயங்கரமாக பண்ணியிருந்தீங்க அமரனில், சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு love story set up in a very unique space. And Karuna வந்து நிறையா, அதாவது நிறையா ட்ராவல் பண்ணிலாம் ஷூட் பண்ணாங்கன்னு சொன்னப்போ அந்த ஓவரால் அந்த ஸ்டோரி நடக்க போகிற அந்த பிளாட் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது it creates more interest. And D S P சாரோட சாங்ஸ்லாம் எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. All the very best to the team and I'm so happy for Karuna. It's a great talent and great actor. நான் காமெடி மட்டும் இல்லை, he can pull off any characters. So அவருக்கு வந்து தெலுங்குல வந்து I think this film will open more big doors நினைக்கிறேன். So and all the best to the entire team. I'm excited to watch this film. And also Naren sir, அவர் வந்து பீட்சாலேருந்து I work with him and so nice to see him also in film. And all the very best to the entire team. Allu Aravind sir, director and entire crew. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஆஹ் ரொம்ப சந்தோஷமான ஒரு, நானே வந்து இப்போ சேயோட படம் பண்ணேன். நான் ஆஃப்டர் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப சே இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I was waiting for, because அவரோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் பயங்கரமா இருக்கும், ரொம்ப சூஸியாக இருக்கும். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ரொம்ப அஹ், உங்களை கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இந்த ஜானர் ரொம்ப புதுசான ஒரு ஜானர். அது வந்து எனக்கு கருணா சொன்னார், அது கிட்டத்தட்ட ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையில் வந்து பண்ண படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது அஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு எடுக்கும் போதே தெரியுது, இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே இந்த ஷார்ட்ஸு இந்த கடல்ல போய் எடுக்கிறதுங்கிறது ஹம், ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதெல்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஹோல் டீமுக்கு, அருண் சாருக்கு, எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். பெரிய ஃபேன் சாய்பல்லவி மேடம். நான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, நிறைய டைரக்டர்ஸ் உங்க ஃபேன்ஸாக நினைக்கிறேன் நான். அவ்வளோ நல்லா பண்றீங்க. So very happy that you know நீங்கள் உங்களுடைய நீங்கள் இந்த ஹிட் பேர் மறுபடியும் வந்து சேர்ந்து ஒரு படம் பண்றது வந்து எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா it's like a family to me and I'm so happy to திரும்ப அந்த காம்பினேஷன் பார்க்கறதுக்கு. இது வந்து பார்க்கும்போதே ஒரு ஒரு பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜி வருது. So I just wish you guys all the very best, whole team all the very best. அதே மாதிரி டிஎஸ்பி வந்து எனக்கு நாங்கெல்லாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒன்றா வெட்டியாக சுற்றிட்டு இருந்தோம்.
அப்போதான் ஸ்டார்ட் பண்ண டைம். அப்போதான் வந்து மியூசிக் வந்து ஸ்டார்ட் பண்ணி இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் இப்போதான் ஃபேமஸாக இருக்கு. நான் சொல்றது நைன்டிஸ்லேயே வந்து இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் வந்து தேவி, எஸ்பி சரண், எங்கள் கேங் இருக்கு, ஒரு பெரிய கேங், ஒரு மியூசிக் கேங் இருக்கு. ஸோ அந்த டைம்லேயே வந்து டிஎஸ்பி நாங்கெல்லாம் வந்து அஹ், அப்பவும் அந்த பாட சேர்த்துக்க மாட்டாங்க. அஹ் இவன் என்னடா சு- அப்படின்ற மாதிரி சேர்த்துக்க மாட்டாங்க. பட் அப்போலேருந்து எனக்கு டிஎஸ்பி தெரியும். So is is like brother from another mother தான் சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ வருஷம் ஓல்ட் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஸோ எல்லாருமே சேர்ந்து பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Is is rocking all over the world and I just wish all the very best you. And director சாரோட பழைய படம் கார்த்திகேயாலாம் பார்த்துருக்கேன். ஆஹ் உங்களோட ரெண்டு படம் சேர்த்து பண்ணியிருக்காரு அவரு, அவர் third film. So I just want wish this. ஏன்னா அவரோட ஜானர்ஸும் அப்படிதான் இருக்கு. எல்லாம் வேற வேற ஜானர்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கு, உங்க டீம் எல்லாருக்கும் அவருடைய வாழ்த்துக்கள். அதோட எங்களுடைய கருணாகரனை நீங்க அங்க கொண்டு போய் இது வந்து இவ்வளவு பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்ற போது எங்களுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் ஒரு வந்து நீங்க தெலுங்குல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ அது wish the whole team all the very best. And சே பத்தி சொல்லணும். Che is like you know wonderful actor to work with, very dedicated. ரொம்ப கஷ்டப்படுவார் அவர். அவர் வந்து you know அது நல்லா தமிழ் பேசக்கூடிய ஒரு ஒருத்தர். அதனால வந்து ரொம்ப ஈஸியா தமிழ் டைரக்டர்ஸ்க்குலாம் வந்து அவர்கிட்ட போய் ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணணும், கதை சொல்லணும் அப்படின்னு சொன்னா வந்து ரொம்ப ஈஸியா அவர்கிட்ட போய் நம்ம அஹ், வேலை வாங்கிடலாம். ஆனா அவரும் ரொம்ப மெனக்கெடுவாங்க, ரொம்ப ரொம்ப மெனக்கெடுவாங்க. தெலுங்கு நாங்க எங்களுக்கு ரொம்ப ஆசை திரும்ப ஒன்று பண்ணோம். ஆனா அது ஒழுங்கா தெலுங்கு படமா பண்ணணும், அது ரெண்டு கெட்டானா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்பவுமே சொல்லுவோம் நாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பண்ணணும் சொல்லி ரொம்ப ஆசை. அது விஷயம் அவ்வளோ பெரிய லெகசி, அவ்வளோ பெரிய ஃபேமிலிலேருந்து வந்து அது ஒரு ஒரு துளி கூட வந்து அவர் என்னைக்குமே வந்து அது காட்டிக்கிட்டதே கிடையாது. அவர் ரொம்ப சிம்பிளா very I'm hats off to you for your humbleness, for your simplicity and everything. I just want to wish this film goes places and take you guys there and no looking back. அந்த மாதிரி இந்த படம் அமையணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. Thanks for calling me. And எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் as a director. ரெண்டு பேர் கூட திரும்ப ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இப்போ சொல்லிடுறேன் சார், அதுக்கப்புறமா நீங்க வந்து உங்களுக்கு இருக்கா தெரியல, எனக்கு. But I wish the whole Thandel team all the very best and என்னை அழைத்து பேச வைத்ததுக்கு நன்றி. அப்புறம் அஹ், ஏன்னா வந்து ரொம்ப எஸ்ஆர் பிரபுலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு படம் பார்த்து வாங்கி இங்கே ரிலீஸ் பண்றதெல்லாம் அவ்வளோ ஈஸியான ஆள் கிடையாது. அவரே வந்து இந்த படத்தை வந்து ஒரு ஒரு படத்தை வந்து அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணி வாங்கி, ஏன்னா அவர் சொன்னார் இப்போ அஹ், எப்படி சாய்பல்லவி அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் அவங்க கரெக்டாக, ஏன்னா நீங்களே ஒரு வாட்டி சொன்னீங்க, நம்ம ஒரு வாட்டி படம் பண்ணும்போது அவங்க கிட்ட ட்ரை பண்ணும்போது அவங்க ஒத்துக்கல அந்த படத்தை பண்றதுக்கு. அப்பவே நான் கொஞ்சம் வேற ஏதாவது மாத்திருக்கலாம். அந்த அந்த ஸ்கிரிப்ட் அதுவும் வந்து அவருக்கும் இருக்கு. அது எஸ்ஆர் பிரபுக்கும் வந்து he will not select a film or do Film without ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்விக்ஷன் இல்லாமல் வந்து அவர் படம் பண்ண மாட்டார். ஸோ அவர் பண்றாருன்ற போது வந்து எங்க தமிழ் ஆடியன்ஸோட expectations over the film is gone ரொம்ப நிறைய மேலே போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து ஏழாம் தேதி எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய நம்புறேன். So I just want to wish the whole team all the very best and வெற்றிக்கு வாழ்த்துக்கள். Thank you.
Thank you, thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஏன் தேவி, நான் தமிழ்ல பேச முடியாதுன்ட்டு நீ ஏதாவது நினைச்சியா? பொழப்புக்காக ஹைதராபாத் போயிட்டேன்ப்பா, இங்கே தான் படித்தேன். இங்கே தேனாம்பேட்டில் கேசரி ஸ்கூல் இருக்கே, அங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ் காலேஜ் ரொம்ப ஃபேமஸ் இல்லை, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், அங்கே தான் டிகிரி படித்தேன். அதுக்கப்புறம் லா காலேஜில் சேர்ந்து ரெண்டு வருஷம் தான் படித்தேன், அப்புறம் ஓடிட்டேன். அவங்க காலத்தில் நானே வந்துட்டேன். அதனால இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. அதனால தமிழ் அப்போ ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தேன். இப்போ ப்ராக்டிஸ் போனதுனால கொஞ்சம் ஒரு தெலுங்காரன் பேசுகிற மாதிரி தான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. First, let me thank Karthi. With big heart you have come for this function. Thank you very much. And Karthik Subbaraj and Prabhu and all others who have come here. My very heartful thanks to you for visiting here. We have, this function is nothing but telling people how much they have hard worked and request your viewing of the film. And coming here, we are here to assure you that we have given a decent product and Naga Chaitanya and Pallavi has done it extremely well. You will really appreciate, I promise. என்ன சார் சத்தமே இல்லை, இவ்வளோ சொல்றேன். டேய், மூணு நேரமா சத்தம் போடணும். யாரும் இல்ல, கேக்குதா? அப்புறம் எங்க டைரக்டர் இங்கே தான் இருந்தார் நாலு மணி வரலும். அப்புறம் சென்சார்ல ஏதோ சப்மிட் பண்ணணுமா நாளைக்கு, நீங்க மேனேஜ் பண்ணிக்கோங்கன்ட்டு போயிட்டார் அவர். He has done an extremely Chandu அவர் அவருக்கு கதை இவ்வளோதான் இவ்வளோதான் கதை கொண்டு போயிருக்கோம். அவர் அது வச்சுட்டு இது இது why we have taken all this film is it is happen story. அது இருபது பேர்கிட்ட இருந்து இந்த ரைட்ஸ் வாங்கியிருக்கு. அந்த இருபது பேர் போய் க- பாகிஸ்தான் ஜெயிலில் தங்கி வந்திருக்காங்க. அவங்களோட கதை, அந்த கதை இவர் சந்து ரொம்ப நல்லா அதை நேரேட் பண்ணி அதை ஒரு டூ ஹவர்ஸ் பண்ணுறதுக்கு I thank him very much for making such a kind of wonderful story and direction. Thank him very much. He is not here. And who else I should thank? I told the hero, heroine, and another hero is there for this film. You don't know. You have not seen here. You heard him. It is Devi Prasad. Devi Sri Prasad, he is, he is like my son. நான் ரொம்ப எனக்கு ஒரு இருக்கிற டவுட் இங்க இருந்தே கேட்கறேன், எப்படிடா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா நீ ஹிட்டு கொடுத்துக்கினே இருக்க? டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா ஹிட்ஸ் கொடுத்துனே இருக்காரு. எனக்கு நிறைய படம் பண்ணியிருக்காரு. ஆஹ் இந்த வயசுல எனக்கு தெரியும், அவங்களோட அப்பா எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. ஸோ சாரி சார், கருணா உங்ககிட்ட உங்களை பத்தி சொல்லலைன்னா ரொம்ப தப்பா இருக்கும் சார். நீங்க டெபியூ, நீங்க அவங்களுக்கே நீங்க ஹீரோக்கு சேலஞ்ச் கொடுத்தீங்க, அதெல்லாம் படத்துல பார்ப்பாங்க. ஆமா சார், நீங்க கொடுத்தீங்க இல்லையா, இந்த பல்லவியை கல்யாணம் பண்ணிக்கணும்ட்டு நீங்க ஒரு இது பண்ணிருக்கீங்களா, அதெல்லாம் படம் பார்த்தா தான் தெரியும். Thank you sir. பெரிய தண்டேல் அவர் sir, thank you very much for your, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, ரொம்ப ந- பெரிய கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப thanks. Thank you media. Please promote this film. You are going, you are going to be happy for promoting this film. And not the least, Mister Prabhu. இது தமிழ் தமிழ டெஃபினட்டா ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரே ஒரு ஆளு இதுக்கு வந்திருக்காரு, அது நம்ம எஸ் ஆர் பிரபு. அவர் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைச்சேன். Thank you Prabhu. Where are you? Thank you very much for releasing this film. You will do the best for this film is my feeling. Thank you all.
எல்லாருக்கும் வணக்கம். தண்டேல் ஃபர்ஸ்ட் கேள்வி எல்லாருமே தண்டேல்னா என்ன அப்படின்னு ஒரு இது. ஸோ நமக்கு இப்போ இந்தியன் சினிமா இதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓவராலாக இப்போ அந்த லாங்குவேஜ் பேரியர் வந்து நம்ம தாண்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து சில நேரங்களில் டைட்டில்ஸே சாட்சியாக இருக்கும். அது அந்த போஸ்ட் பாகுபலி, அதுக்கப்புறம் நம்ம பழகிட்டோம். பாகுபலினா என்னன்னு யாரும் இது வரைக்கும் அவ்வளோ பெரிய கேள்வி கேட்டதில்லை. அதே மாதிரி தண்டேலுக்கும் கேள்வி இல்லாமல் ஒரு நல்ல ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறேன். தண்டேல்னா லீடர், ட்ரெயிலர் ட்ரெய்லர்லேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த படம் பார்க்குறப்ப ரொம்ப ஆம், ஆஹ் ரொம்ப பேஷனேட்டாக ஒரு படத்தை வந்து அஹ், தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. ஏன்னா இப்போ ஆஹ், ஒரு- ஒரு அந்த சப்ஜெக்ட் ஆகட்டும், இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு தனியாக இன்னைக்கு ஒரு பேன் இண்டியன் படம் பண்ணணும்னு ஆஹ், ஒரு ப்ரெஷர் எடுத்துக்காம நம்ம ஒரு படம் பண்றோம், அது வந்து பேன் இண்டியா ரீச் ஆகுங்கிற ஒரு அஹ், நம்பிக்கை இல்லை. அந்த எடுத்து அந்த படத்தை வந்து சரியா நமக்கு அஹ், திருப்தி ஆகிற வரைக்கும் அதுல எவ்வளோ எஃபர்ட் போடணுமோ அவ்வளோ எஃபர்ட்டை மொத்த டீமும் அந்த கொடுத்து அந்த படத்தை வந்து நல்லபடியாக எடுத்து வந்திருக்காங்க. ஸோ அதை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ்க்கு கொடுத்ததுக்கு முதல்ல அல்லு அரவிந்த் சார் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு ஒரு ஒரு தயாரிப்பாளராக ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்தை கடக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சாதனை. ஒரு ஐம்பது வருடங்களை தாண்டி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் நமக்கு படங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க, மக்களை மகிழ்விச்சிட்டு இருக்காங்கங்கிறது ஒரு அஹ், ஒரு பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட். ஸோ அந்த வகையில் கீதா ஆர்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. அந்த கீதா ஆர்ட்ஸ் தயாரித்த படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் தமிழ்நாட்டில் வெளியிடுறது ரொம்ப மகிழ்ச்சி. அண்டு நாக சைதன்யா அவர்கள், அவரோட நான் ரொம்ப நாள் அஹ், நிறைய படங்கள் கதைகள் கேட்குறப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் அவருக்கு அஹ், அனுப்பிச்சிட்டே இருப்பேன், கேட்டுகிட்டே இருப்பேன் அவரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் படம் ப்ரொடியூஸ் பண்ணணும், அந்த ஒரு படத்தை நான் தமிழில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். அண்டு சாய் பல்லவி அவர்கள், ஸோ இன்னைக்கு அஹ், இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஒரு படம் ஓகே, இவங்க ஒரு படம் பண்ணாங்கன்னா அதை வந்து ஒரு சரியான படமா இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் அவங்க அதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து அஹ், நல்லா அஹ், வந்திருக்கும் அப்படின்னு நான் நான் நம்புறேன். அண்ட் இந்த படத்தை ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும், கருணாகரன் அவர்கள் வந்து இப்போ அஹ், ஒரு பேன் இண்டியன் ஆர்டிஸ்ட் ஆயிட்டாரு, வாழ்த்துக்கள். ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஒரு- ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு ரோல் வந்து தெலுங்கு படத்துல போய் அஹ், பண்ணியிருக்காரு. அந்த படம் வந்ததுக்கு. அண்ட் இதில் திரு இளையராஜா சார் அருமையான லிரிக்ஸ் கொடுத்துருக்காரு. And thanks to director Chandoo Mondeti and D S P அவர்கள். ஏன்னா இது ஒரு லவ் படம் அப்படிங்கிறப்போ அஹ், அந்த படத்தை வந்து ஒரு மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு டிலைட் லவ் ஃபிலிம்க்கு வந்து சாங்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது. அந்த வகையில் ரொம்ப அருமையான சாங்ஸ் கொடுத்துருக்காரு. நல்லபடியாக ஹிட் ஆகி வந்திருக்கு. Naveen sir, thanks for coming. So இந்த படம் ஆஹ் இந்த வர பிப்ரவரி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆஹ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மொத்த டீமும் சந்தோஷமா இருக்கும். அந்த மகிழ்ச்சியில இந்த படத்தை இங்கே கொண்டு வரது ரொம்ப சந்தோஷம். Welcome ஒரு ராக் ஸ்டார். ஸோ இந்த அஹ், படத்தை வந்து வெளியிடுறோம். அஹ், இப்போ வந்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காக அஹ், இந்த படத்துக்கு எழுதி தந்திருக்க கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு நன்றி, வெங்கட் பிரபு சார் அவர்களுக்கு நன்றி, அம், கார்த்திக் அவர்களுக்கு நன்றி. And thanks to everybody. இந்த படத்தை இங்கே வெளியிடுறதுக்கு அஹ், உதவுற எல்லாருக்கும் நன்றி. And plus media and the whole media, I'm very thankful. ஒவ்வொரு முறையும் படங்கள் தயாரிக்கிறப்பவும் சரி, வெளியிடுறப்பவும் சரி, அந்த படத்தை வந்து அஹ், மக்கள் மத்தியில் ஒரு நல்ல படத்தை அடையாளப்படுத்தி கொண்டு போய் சேர்த்ததில் உங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. அஹ், எல்லா காலகட்டத்திலையும் நீங்கள் எனக்கு பெரிய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. எங்கள் மொத்த நிறுவனத்துக்கும் நீங்கள் வந்து ஒவ்வொரு படங்களுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அந்த ஆதரவு இந்த படத்துக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you so much everyone.
Thank you sir, thank you.